அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கி vlogல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ரெசிபியோட ஒரு ரெமெடி ஒன்றும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இன்றைக்கி தான் எங்களோட வீடியோ புதுசாக பார்க்குறேன்டா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் சில ரெசிபிஸ் கேட்டிருந்தீங்க போன வீடியோகளில், அதோட ரெசிபி எல்லாத்தையும் வந்து நான் இன்ஷால்லா ஹஜ் பெருநாள் முடிஞ்சு அப்லோட் பண்ணுறேன். பெருநாளைக்கு எல்லா வீடுகள்லேயும் ஸ்வீட் செய்வீங்க. ஸோ இன்றைக்கு வந்து கொஞ்சம் கூட பிழையாகாமல் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் அலுவா, அதோட வந்து கொதிபால் கஞ்சி எப்படி செய்கிறான்னு பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பெருநாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கு கஞ்சி இல்லாமல் இருக்காது, எல்லா வீடுகள்லையும் கஞ்சி செய்கிற. ஸோ இன்றைக்கு வந்து கொதிபால் கஞ்சி எப்படி செய்கிறான்னு ஃபஸ்ட்டாக பார்ப்போம். அதுக்கு முக்கியமாக தேவையான பட்டை, ஏலக்காய், வஸ்வாசி, சுக்கு, மொளவு, கராம்பு இது எல்லாத்தையும் ஃபைன் பவுடராக அரைச்சிக்கொள்கிறேன். இந்த ரெசிபிஸ் எல்லாத்தோட மெஷர்மெண்ட்ஸையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ ஒரு சட்டியை வச்சு இதை வந்து கொஞ்சம் கேரமல் பண்ணிக்கொள்ள வேணும். அதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் சீனியை போட்டுட்டு இதை கேரமல் பண்ணிக்கொள்கிறேன். இந்த கேரமல் தீயாமல் இருக்கிறதுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் சீனியை மெல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சீனி வந்து மெல்ட் ஆகிக்கொண்டே வருது. நல்லா மெல்ட் ஆகினதுக்கு பிறகு இந்த அளவுக்கு வந்ததுக்கு பிறகு நாங்கள் வந்து சுடு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கொள்ள வேணும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சுடு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இதை வந்து நல்லா கரைச்சி கொள்ள வேணும். சீனி இந்த மாதிரி கேரமல் பண்ணி கொள்ள போக்கொள்ள மிச்சம் பேருக்கு பிழை ஆகுற. என்னாண்டா லோ ஃப்ளேமில் வைக்காமல் நல்லா ஹை ஃப்ளேமில் ஸ்டோவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் சீனியை போட்டு கரைச்சோன்னே டக்குன்னு வந்து தீஞ்சிரும். எப்பயுமே கேரமல் பண்ணக்கொள்ள லோ ஃப்ளேமில் ஸ்டோவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் கேரமல் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து தண்ணி பால் எடுத்திருக்கிறேன். தண்ணி பாலுக்கு வந்து அரிசி மாவு 5 டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி கொள்கிறேன். தண்ணி பால் வந்து ஒரு தேங்காயோட ஹாஃப் பால் தான் நான் எடுத்திருக்கிறேன். ஒரு 3 கப் எடுத்திருக்கிறேன். 3 கப்புண்டா 750 ml தண்ணி பால். இப்போ நாங்கள் தலைப்பாலெல்லாம் ஊற்றி வரப்போக்குள்ள 1.5 லிட்டருக்கு கஞ்சி செஞ்சு கொள்ளையிலும் தாராளமாக போதும். ஒரு 5 பேருக்கு போதுமாவும், 5-6 பேருக்கு போதும். இப்போ வந்து அந்த கேரமல் பண்ணினதுக்கே நான் வந்து கரைப்பட்டியை சேர்க்குறேன். இதோட மெஷர்மெண்ட்ஸையும் நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அப்போ பார்த்துக்கொள்கிறதுக்கு உங்களுக்கு லேஸாக இருக்கும். இப்போ இதையுமே வந்து இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இப்போ நான் வந்து அந்த தண்ணி பாலை, அந்த மாவு கரைச்ச தண்ணி பாலை வந்து இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு வந்து ஹாஃப் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கரைச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு ப்ரௌன் கலருக்கு வரும். இப்போ நாங்கள் அந்த செஞ்ச தூளை வந்து இதில் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா காய்ச்சிக்கொள்ள வேணும். கையை விடாமல் இந்த மாதிரி காய்ச்சிக்கோங்க. ஏன்னா நாங்கள் வந்து அரிசி மாவு போட்டனால இது டக்குன்னு கட்டியாக பார்க்கும். இந்த மாதிரி காய்ச்சி கொண்டே தான் நீங்கள் வந்து தலைப்பாலை ஊற்ற வேணும். இது வந்து நல்லா கட்டியான பால். இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருங்க. இந்த பால் வந்து நல்லா கொதிக்கும் வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்க வேணும். இந்த கொதிப்பால் கஞ்சியில் ஸ்பெஷல் என்னாண்டா இனிப்பு உரப்பு எல்லாமே கலந்து மிக்ஸ் ஆகி இருக்கும். அப்போ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு முட்டையை இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி இதில் சேர்த்துக்கொள்கிறேன். நல்லா பீட் பண்ணுங்கள். பீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கொள்ள வேணும். முட்டையை உடைச்சிட்டு அதில் இருக்கிற அந்த பிலாலை எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த ஸ்மெல் வந்து எங்களுக்கு வராது. இப்போ இப்படி மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்க போக்கோல கொஞ்சம் கைக்கு இருவுற மாதிரி விளங்கும், கொஞ்சம் திக்காகிற மாதிரி. அப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. எக்கும் வந்து நல்லாவே வெந்துடும். இந்த கொதிப்பால் கஞ்சி நிறைய ஊர்களையும் நல்லா ஃபேமஸ் இது. இந்த கஞ்சியில் சுக்கு மிளகு சேர்க்குறனால சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் தடுமல் வந்தால் இந்த கஞ்சி செஞ்சு குடிங்க. தொண்டைக்கு நல்லா காரமாகவும் இனிப்பாகவும் இருக்கிறதால சின்னவங்க வானாண்டாமல் குடிப்பாங்க. இப்போ நான் வந்து இதை ஒரு பவுலில் போட்டு சர்வ் பண்ண போகிறேன். இந்த கஞ்சை வந்து லேசாகவே செஞ்சு கொள்ளையிலும் நீங்களும் பெருநாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கு இந்த கஞ்சியை ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் மார்னிங் எழும்புறதுல இருந்து நைட் வரைக்குமே வேலை, டென்ஷன், லைஃபே ஃபுல் பிஸியாக தான் போகுது. ஒன்றுக்குமே டைம் இல்லை. யாரை பார்த்தாலுமே இதே பிரச்சனை தான். எங்களோட ஹெல்த்தை பற்றி, எங்களோட பியூட்டியை பற்றி கொஞ்சம் கூட நாங்கள் கவனம் செலுத்துறதே இல்லை. நாள் போக போக வயசு எப்படியுமே நிற்காது, வயசு பெய்த்து கொண்டே தான் இருக்கும். அப்போ எங்களோட இந்த பிஸியான லைஃப்பில் கொஞ்சம் டைம் எடுத்து எங்களுக்காக செலவழிக்க வேணும் இந்த டைமை. அதில் முக்கியமான உண்டான எங்களோட ஸ்கின். நான் நினைக்கிறேன் எல்லா லேடிஸும் வந்து மரி பண்ணும் போது முகத்துக்கு இல்லாத எல்லாத்தையும் பூசுகிற ஒரு பிம்பிள் வந்தால் கூட அவ்வளோ கவலை. அப்படி இருந்த நாங்கள் இப்போ எங்களோட ஸ்கின்னை பற்றி கொஞ்சம் கூட பார்க்குறதே இல்லை. நான் உங்களுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ண இல்லை. நான் ரீசெண்டாக சந்தித்த என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இப்படி தான் சொல்கிறேன். நான் சொல்ல வந்தது என்னாண்டா, உங்களுக்காக கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் உங்களோட ஸ்கின்னை பற்றி உங்களோட ஹெல்த்தை பற்றி கொஞ்சம் பாருங்கள். நாங்கள் வந்து பிஸியாகவே இருக்கிறோம் பிள்ளைகளோட எல்லாத்தோடையுமே. ஆனால் வந்து கொஞ்சம் எங்களை பற்றி யோசிங்கன்ட்டு தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் வந்து இன்றைக்கி ஒரு ரெமடி ஒன்று செஞ்சு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து எல்லா டைப்ஸ் ஆஃப் ஸ்கின்க்கும் பொருந்தும். இது வந்து என்னாண்டா கொஞ்சம் ஜெலட்டினும் ஃப்ரெஷ் மில்க்கும் அதோட வந்து கொஞ்சம் தேன் கலந்து நான் வந்து இதை செஞ்சிருக்கிறேன். இது வந்து ஒரு பீல் ஆஃப் மாஸ்க் கொண்டு கிழமைக்கு ஒரு முறை இதை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு அரை ஹவர் அப்படியே வச்சுட்டு பீல் பண்ணி எடுங்க அப் சைடுக்கு. இதை அப்ளை பண்ணுறதால எங்களுக்கு 3 விதமான ஸ்கின் பிரச்சனையை தடுத்து கொள்ளையிலும். ஸ்கின்ல இருக்கிற dead cells, black heads, white heads, அதோடு வந்து தேவையில்லாத ஃபேஷியல் ஹேர் எல்லாமே இந்த ஒரு ரெமடியால் தடுத்து கொள்ளையிலும்.
இது வந்து எல்லா டைப்ஸ் ஆஃப் ஸ்கின்க்கும் பொருந்தும். முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது உங்களோட ஐப்ரோஸ் கிட்ட அதோட உங்களோட தலைமுடி ஸ்டார்ட் ஆகிற பகுதியில் கொஞ்சம் கூட படாமல் பார்த்துக்கோங்க. ஏண்டா பீல் பண்ணி எடுக்க போக்குள்ள எல்லாமே கலண்டு வந்துடும். நல்லா காஞ்ச உடனே பீல் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பீல் பண்ணக்குள்ள கொஞ்சம் வலிக்கும். அது வந்து போக போக ஒவ்வொரு கிழமையாக நீங்கள் இந்த மாதிரி செய்ய போக்குள்ள அது பழவிடும். இது எப்படி பூசுறேன்டா, ஃபஸ்ட்டை வந்து முகத்தை ஃபேஸ் வாஷ் போட்டு நல்லா கழுவிட்டு வைப் பண்ணிவிட்டு இதை அப்ளை பண்ணி ஹாஃப் அன் ஹவர் வச்சுட்டு மேல் நோக்கி பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. முகத்தை திருப்பியும் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு ஐஸ் க்யூப் எடுத்து முகத்துக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அடுத்தது நாங்கள் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் அலுவா நாங்கள் எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து 3 சுண்டு அரிசி, வெள்ளை அரிசி நான் நைட் வந்து ஊற வச்சேன். இப்போ இது நல்லா ஊறி இருக்கும். ஒரு 4 ஹவர் ஊற வச்சாலும் தாராளமாக போதும். இப்போ நான் வந்து இந்த அரிசியை கொஞ்சம் வடிச்சிட்டு வார விட போகிறேன். இந்த அரிசியில் வந்து தண்ணி நல்லா வடிஞ்சால் போதும். இது வந்து நல்லா காய வேணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் அந்த ஈரத்தோடய தான் அரைக்க போகிறேன். அப்போ தான் வந்து நல்லா அரைச்சிப்படும். எங்களுக்கு மாவு வந்து நல்லாவே அரைச்சி எங்களுக்கு எடுத்துக்கொள்ளும் மாவும். இப்போ நான் வந்து பிளெண்டர் ஜக்கில் இதை போட்டுட்டு அரைச்சி கொள்ள போகிறேன். இப்போ இது நல்லா மாவு மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து சலிச்சு கொள்ள வேணும். சலிச்சா தான் எங்களுக்கு கப்பியெல்லாம் இல்லாமல் நல்லா பவுடர் மாதிரி மாவு கிடைக்கும். அதில் அலுவா செஞ்சால் தான் நல்லாவே வரும். இப்போ இதை நல்லா சலிச்சுட்டு அதில் கப்பி வருது இல்லையா, அதையும் வந்து திருப்பியும் அரைச்சி எடுத்து மறுவா திருப்பி சலிச்சுக்கோங்க. இப்போ நான் சலித்த மாவு தான் இது. நான் வந்து இன்றைக்கி 1 கிலோ மாவுக்கு தான் அலுவா செஞ்சு கொள்ள போகிறேன். இப்போ இதை வந்து வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். வறுக்கிறதுக்கு நீங்கள் லோ ஃப்ளேமில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. மாவு வந்து நல்லா தீய விட்டுறவானா. மாவு வந்து நல்லா சூடாகி நல்லா வறுக்கிற வாசம் கொண்டு வரும். அப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கொண்டா சரி. அதுக்கு வந்து இதில் பதம் எப்படி பார்த்துக்கொள்கிறேன்டா, நாங்கள் வந்து இப்படி பிடிச்சி பார்க்க போகக்குள்ள நல்லா மணல் மாதிரி இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சி வந்தால் மட்டும் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ எங்களுக்கு பிடிச்சி பார்க்கக்குள்ள கையால் பார்க்கக்குள்ள எங்களுக்கு விளங்கும், வறுக்கக்குள்ளையும் எங்களுக்கு வந்து கொஞ்சம் விளங்கும். மணல் மாதிரி இருந்தோடனே ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த வறுத்த மாவில் ஒரு கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி எடுத்துக்கொள்கிறேன். ஒரு கப்பு வைங்களேன், ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்துக்கொள்கிறேன். வேறையாக எடுத்து வைக்கிறேன். இப்போ வந்து அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன் நான் இதுக்கு. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து 3 சுண்டு நீங்கள் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அந்த மாவை வந்து கட்டாயமாக நிறுத்து எடுத்துக்கோங்க. 1 கிலோ அளவுக்கு நிறுத்து எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு தான் நான் வந்து இப்போ செய்ய போகிறேன். இப்போ ஒரு பேக்கிங் ட்ரே ஒன்று எடுத்திருக்கிறேன். ட்ரே ஒன்றில் இந்த நாங்கள் எடுத்து வச்ச அந்த மாவை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தூவி அதை ட்ரேயை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கொள்ள வேணும். இப்போ இன்னொரு பக்கத்தில் வந்து ஒரு பேனில் நான் வந்து தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இதோட அளவும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்துக்கொள்ளையிலும். இப்போ இந்த சீனியை போட்டுட்டு இதை வந்து நல்லா கரைச்சி கொள்ள வேணும். சீனி கரையிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா ஸ்பெச்சுலா ஒன்றை வச்சு சரி, இல்லாட்டி ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா சீனியை கரைச்சிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நாங்கள் வந்து காய்ச்சிக்கொள்ள வேணும்.
இப்போ பாருங்கள், நாங்கள் காய்ச்சி கொண்டே இருக்க போக்குள்ள சீனியெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சி இந்த மாதிரி நல்லா கொதிக்கும். கொதிக்க போக்குள்ள இதில் பதம் எப்படி பார்த்துக்கொள்கிறேன்டா, நாங்கள் வந்து இந்த ஸ்பெச்சுலாவால் இந்த கையால் கொஞ்சம் எடுத்து பார்க்க வேணும். இது நல்லா ஒட்டும். ஒட்டுற அளவுக்கு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கொள்ள வேணும். கம்பி பதத்துக்கெல்லாம் வர வேணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் வந்து இதுக்கு கொஞ்சம் ஏலக்காய் சேர்க்குறேன். ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அதோட வந்து நான் கொஞ்சம் வறுத்து வச்ச கேஷ்யூ நட்ஸ் இருந்துச்சு, அதையும் வந்து நான் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பமுண்டா எள்ளு அதோட வந்து பயிறு கொஞ்சம் வறுத்து அதையுமே வந்து இதில் சேர்த்துக்கொள்ளலும். அப்பையும் டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். நான் இன்றைக்கி கேஷ்யூ நட்ஸ் மட்டும் சேர்க்குறேன். இப்போ நாங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் இதெல்லாம் வந்து நாங்கள் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ அடுத்தது நாங்கள் வந்து உப்பு சேர்த்து நாங்கள் வறுத்துட்டு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சு இந்த அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து இதை வந்து நல்லா கிண்டி கொள்கிறேன். இதெல்லாம் நாங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நாங்கள் இதெல்லாம் செஞ்சு கொள்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நான் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அலுவா செய்கிறது வந்து சரியான லேசி. எங்களுக்கு அந்த பதம் வந்து சரியாக வந்துச்சுன்னா அலுவா செய்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. மிச்சம் பேருக்கு அலுவா செய்கிறது கஷ்டம் என்னாண்டா, அதில் வந்து பதம் அந்த நாங்கள் சீனி காக்கிய போக்குள்ள அதில் பதம் வந்து சரியாக இருக்க வேணும். கம்பி பதத்துக்கு வர தேவையில்லை, நல்லா ஒட்டுற மாதிரி தன்மை வந்தாவே போதும். இப்போ இது மாதிரி சுருக்கம் வந்து நாங்கள் கிண்டி எடுத்துகிட்டு இதில் வந்து நாங்கள் சேர்த்துக்கொள்கிறோம். நாங்கள் நேரத்தோட ரெடி பண்ணி வச்ச இந்த ட்ரேயில் வந்து சேர்த்துட்டு இதை வந்து சுருக்காக இருவிரும். இந்த இருவும் போது இதில் ஸ்பெச்சுலாவால் இந்த மாதிரி இதாக்கிட்டு நல்லா தட்டி கொண்டு அதுக்கப்புறம் மேலால் கொஞ்சம் அரிசி மாவை தூவிட்டு நாங்கள் வந்து கட் பண்ணிக்கொள்ள வேணும். இன்னொரு முக்கியமான ஒரு டிப் சொல்கிறேன். அலுவா செய்ய போக்குள்ள நீங்கள் நான்ஸ்டிக் பேன் ஒன்றே எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அது நல்லா உருண்டு வரும். உருண்டு வந்தால் தான் எங்களுக்கு வந்து பதமும் சரியாக இருக்கி எங்களுக்கு அதோட வந்து இந்த அலுவா வந்து சரியாக வந்திருக்கின்னு எங்களுக்கு விளங்கி கொள்ளையிலும். பேனில் ஒட்டாமல் உருண்டு வந்துச்சுன்னா எங்களோட அலுவா வந்து சரி. இப்போ இது மாதிரி நல்லா லெவல் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து சூடோடையே கட் பண்ணிக்கொள்ள வேணும். எங்களுக்கு வேண்டிய ஷேப்பில் கட் பண்ணிக்கொள்ளையிலும். எப்படியுமே அலுவா வந்து டைமண்ட் ஷேப்பில் தானே கட் பண்ணுறேன். நான் வந்து டைமண்ட் ஷேப்லேயே கட் பண்ணிக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு வந்து இந்த சரியாக கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் ஒரு ரூலரை வச்சு உங்களுக்கு கட் பண்ணிக்கொள்ளையிலும். பாருங்கள், இப்போவே நல்லா இருவுற தன்மைக்கு வந்துருச்சு. அரிசி மான்றனால சுருக்கவே இருவிரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் சூடாக இருக்க போக்குள்ளே டக்குன்னு கட் பண்ணிக்கோங்க. இந்த பெருநாளைக்கு நீங்களும் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் அலுவா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட வந்து அந்த கொதிப்பால் கஞ்சியும் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு ஒரு ஒரு பீஸாக மெதுவாக கழட்டி எடுத்துக்கோங்க. இந்த அலுவாவை வந்து உங்களுக்கு ஒரு 3 கிழமை வரைக்கும் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்ளையிலும் ஒன்றுமே ஆகாது. மிச்சம் கஷ்டப்பட்டு கடிக்க எல்லாமெல்லாம் கடிக்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. பல்லெல்லாம் உடையாமல் எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் இந்த மாதிரி நல்லா அலுவா உண்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எல்லாரும் பெருநாளை சந்தோஷமாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் ஈத் முபாரக். பெருநாள் முடிஞ்சு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye from IN World Recipes. Thank you so much for watching.